திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசை கொள் தென் திசை கொரு வேந்தனாங் கூற்றுதை தானையான் கூறுகின்றேனே.
திருச்சிற்றம்பலம். போற்று செய்து இன்னுயிர் என்று தொடங்குகிறார். மேற்திசை நாற்திசையோடும் பொருந்தி அந்த பெயரை முற்கொண்டு திகழும் கோணத்திசை நான்கு. அவை முறையே தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு என்பன. இப்படி சேர்தல், செறிதல், செலுத்தல் என்னும் உயிர்க்குயிராம் சிவபெருமானின் மூன்று பண்புகள் குறிப்பால் விளக்கப்பட்டுள்ளன. அவை புனிதன், நாதன், தென்பால் நிறுவிய வேந்தன், ஆளாம் கூற்றுதைத்தான் என்னும் கூற்றுக்களால் நமக்கு விளங்கும். ஒப்பில் முழு முதலாம் சிவபெருமான் ஒருவனே அனைத்து உயிரின் போற்றுதற்கும் உரியவனாக விளங்குகிறான். அத்தகையோன் அருளால் ஆம் தூய உடம்பினை உடையவன். அனைத்து உலகினுக்கும் இன் அருள் புரியும் நடப்பாற்றலாகிய ஆதிசக்திக்கு தலைவனாக விளங்குகிறான். உயர்ந்த திசை என்று சொல்லப்படும் வடதிசை, தென் திசை என்ற இரண்டு நிற்கொள்ளும் சிறந்ததாகிய தென் திசைக்கு வேந்து நிறுவிய ஒப்பில்லாத வேந்தன் சிவபெருமான் ஆவான். வேந்தன் என்பது ஆருயிர்கட்கு போகம் ஈன்ற புண்ணியன் என்பதை குறிக்கிறது. தொன்மை தமிழரே சிவபெருமானை வேந்தன் எனவும் வழிபட்டனர். அந்த உண்மை ஒல்காப்பெரும் புகழ் தொல்காப்பியத்தின் கண் வேந்தன் மேய தீம் புனல் உலகமும் என்று கூறுகிறது. இதன் கண் காணும் வேந்தன் என்பதற்கு இந்திரன் என்று பொருள் கொள்வது தவறு. மேலும் தென் பாண்டி நாடே சிவலோகம், பாண்டி நாடே பழம்பதி என்பன மணிமொழியார் திருமொழி. முளைத்தானே எல்லாருக்கும் முன்னே தோன்றி என்பது அப்பர் அருள்மொழி. அவன் ஒருவனே கூற்றுதைத்து ஆட்கொண்ட எண்குணவன். அந்த உண்மை சிவத்தை பேணில் தவத்திற்கு அழகு என்னும் ஔவையார் செம்மொழியால் நாம் உணரலாம். அத்தகைய அமிழ்தினும் இனிய தமிழ் முழு முதலை அவன் விழுமிய அருளால் வழிமொழிகின்றேன் என்று கூறுகிறார் திருமூலர். தென் திசைக்கு ஒரு வேந்தன் என்று கூறுகிறாரே, தென் திசையிலுள்ள யமபுரத்துக்கு ஒப்பற்ற அரசனாகிய யமனை. நாற்றிசை என்பது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. மேற்திசை என்பது நாற்றிசைகளிலும் உயர்ந்த பரிசுத்தமான திசை அல்லது மேலே சொல்லப்பட்ட நான்கு திசைகளுள் என்று பொருள் கொள்ள வேண்டும்.
போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்குரு வேந்தனாம் கூற்றுதைத்தானே யான் கூறுகின்றேனே என்று கூறுகிறாரே. இந்த பாடல் முதல் தந்திரத்தில் உள்ள பதிநிலை என்ற பகுதியில் வருகிறது. போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை என்றால் எல்லா உயிர்களாலும் போற்றப்பட்டு அந்த உயிர்களுக்குள் நிலைத்து நிற்கும் தூய்மையான இறைவனை குறிக்கிறது. நாற்றிசை என்று கூறுகிறாரே, நான்கு திசைகளுக்கும் நன்மை செய்யும் உமையவளுக்கு தலைவன். மேற்கு திசையின் உள்ளே உள்ள தெற்கு திசைக்கு, அதாவது உயிர்கள் பிறந்து இறக்கும் சுழற்சிக்கு ஒரு அரசனாய் இருப்பவன். கூற்றுவனே, அதாவது யமனை உதைத்தவனை பற்றி நான் கூறுகிறேன் என்று கூறுகிறார். மொத்தத்தில் இந்த பாடல் சிவபெருமானின் பெருமைகளை எடுத்துரைக்கிறது. அவர் உயிர்களின் தலைவன், உமையவளின் நாதன், இறப்பையும் கடந்தவன், யமனையே உதைத்தவன் என்றெல்லாம் திருமூலர் போற்றுகிறார். மார்க்கண்டேயன் என்னும் முனிவர் சிறுவயதிலேயே இறக்கப் போகிறார் என்று ஜோதிடர்கள் கூறிவிட்டனர். அவரது பெற்றோர்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள். மார்க்கண்டேயன் சிவபெருமானை முழு மனதுடன் வழிபட்டு வந்தான். அவனது சிறு வயதில் அவனது ஆயுள் முடிந்தது. அதாவது எந்த வயதில்? பதினாறு வயதில் அவனுடைய ஆயுள் முடிய இருந்தது. யமதர்மராஜன் தன் எருமை வாகனத்தில் வந்து மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க பாசக்கயிற்றை வீசினான். அப்போது மார்க்கண்டேயன் என்ன செய்தான்? திருக்கடியூர் அமிர்தகடேஸ்வரர் இருக்கிறாரே, அந்த ஆலயத்தில் சிவலிங்கத்தை தழுவிக்கொண்டு சிவபெருமானை நோக்கி கதறினான். யமன் வீசிய பாசக்கயிறு என்னாயிற்று? சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்ட யமனை காலால் உதைத்து சம்ஹாரம் செய்தார். அதன் பிறகு மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு வயதுடைய சிரஞ்சீவி பட்டத்தை வழங்கினார். திருமூலர் இந்த பாடலில் சிவபெருமானை உலக இயக்கத்தின் தலைவனாகவும் காலத்தையும் மரணத்தையும் கடந்த சக்தியாகவும் காட்டுகிறார். இது யோக நெறியில் மரணத்தை வெல்லும் ஆற்றல், இறைவனுடன் ஒன்றிணைதல் போன்ற உயர் தத்துவங்களை உணர்த்துகிறது. மேலும் சிவபெருமானின் ஆற்றல் நான்கு திசைகளுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் பரவி உள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. இது திருமந்திரத்தின் அடிப்படையான தத்துவங்களில் ஒன்றான அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்பதையும் இறைவனே எல்லாம் என்பதையும் உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.